Hello friends, welcome to Ram'S Channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி நான் ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து பூண்டு மிளகா பொடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் செஞ்சிங்கனாக்கா வீட்டில் அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து வெந்தய தோசைக்கு வந்து அருமையான சைட் டிஷ். இது வெந்தய தோசை வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும், உடம்புக்கும் நல்லதும் கூட. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் பேன் வச்சு நான் வந்து காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 20 மிளகாய் எடுத்திருக்கேன். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மிளகாய் 20 எடுத்துக்கிட்டோம்னாக்கா பூண்டு வந்து ஒரு 5 பல் சேர்த்து எக்ஸ்ட்ரா 25 பூண்டாக எடுத்துக்கணும் நம்ம. அப்போ தான் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ எடுத்துங்க. மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம எடுத்துக்கலாம், ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது வந்து பூண்டு மிளகாய் பொடி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பூண்டு நம்ம அதிகமாக சேர்க்குறோம். இப்போ வந்து 3 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உரித்து வச்சுருக்க பூண்டை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு இந்த 25 மிளகாக்கு வந்து ஒரு 30 பல் பூண்டு எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை பாதியாக வச்சு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா வெந்து வதங்கி வரும். ஃபுல்லாக வச்சிட்டோம்னாக்கா கரைக்கிடும், உள்ளே வந்து உங்களுக்கு வேகாது, பச்சை ஸ்மெல்லில் வரும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்திருக்கணும், கருகிடாமல். இதுதான் கரெக்டான பதம். எப்படி நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இது ஆறட்டும், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க மிளகாய் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இதை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து பூண்டு வதங்கினது வந்து நம்ம நல்லா சூடு ஆறி இருக்கும். இப்போ நம்ம அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போது இந்த பூண்டு மிளகாய் பொடி வந்து வெந்தய தோசைக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையான சைடிஷ்ஷு. விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கணும். சட்னினாலுமே உங்களுக்கு அப்படி தான் அரைக்கணும், விட்டு விட்டு தான் அரைக்கணும். ஹீட்டில் வந்து ஸ்மெல் மாதிரி இருக்கும். அதனால் இப்போ அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இதில் வந்து நான் நல்லெண்ணெய் வந்து 3 ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு டைம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா பேஸ்ட் ஆகிடும். ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு மிளகாய் பொடி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து பூண்டு மிளகாய் பொடியை வந்து ஒரு ஏனத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன்.
எப்படி இருக்குது பாருங்கள் பூண்டு மிளகாய் பொடி. எனக்கு ரொம்ப பிடிச்ச பூண்டு மிளகாய் பொடி இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க இந்தமாரி ட்ரை பண்ணி கொடுத்தீங்கனாக்கா. டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும், உடம்புக்கும் ஹெல்த்தியும் கூட. இது மேலே நான் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இதை அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம், வேணும்னா நல்லெண்ணெய் கூட ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.